வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் வரலாற்று சின்னங்களையும் சிறப்புகளையும் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கீழராஜ வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அரியநாச்சி அம்மன் கோவிலை பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில்கள் புதுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றிலும் 50க்கும் மேற்பட்ட கோவில்கள் அமைந்துள்ளன. அவற்றில் முக்கியமான சில கோயில்களில் அரியநாச்சி அம்மன் கோயிலும் ஒன்றாகும். இக்கோவில் புதுக்கோட்டை நகரத்தினுள் மிகவும் புகழ்வாய்ந்த ஸ்ரீ சாந்தநாத சுவாமி சிவாலயத்தினருகில் அமைந்துள்ளது. மூலவர் அரியநாச்சி அம்மன். ஊர் புதுக்கோட்டை. மிகவும் புராதனமான பழமை வாய்ந்த கோயில் இதுவாகும். குலோத்துங்க சோழன் தனது ஆட்சிக் காலத்தில் புதுக்கோட்டை நகரில் சிவபெருமானுக்கு ஸ்ரீ சாந்தநாத சுவாமி என்கிற சிவாலயத்தை எழுப்பினான். சிவபெருமானுக்கு கோயில் எழுப்பிய போது அதனருகிலேயே அம்பிகைக்கும் தனியே ஓர் ஆலயம் அமைக்க வேண்டும் என ஆசைப்பட்டான். அதன்படி ஆலயம் அமைத்தான். அந்த ஆலயம்தான் தற்போது நாம் பார்க்க போகும் ஸ்ரீ அரியநாச்சி அம்மன் ஆலயமாகும். அம்பாளின் பெயர் அரியநாச்சி அம்மன். இது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம் என்றாலும் பாண்டியர்களும் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். எனவே பாண்டிய மன்னர்களின் மீன் சின்னம் இங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அம்மனின் அருளைக் கண்டு வியந்த பல்லவ மன்னர்கள் இந்த பகுதியை ஆட்சி செய்தபோது இக்கோயிலுக்கு நிறைய நன்கொடைகள் வழங்கி புனரமைப்பு பணியில் ஈடுபட்டனர் என்கிறது ஸ்தல வரலாறு. கோவிலின் நுழைவு வாயில் மதில் சுவற்றில் அம்மனின் அனைத்து அவதாரங்களையும் சுதை சிற்பமாக மிகவும் நேர்த்தியாக அமைத்துள்ளனர். அவற்றில் ஸ்ரீ மகாகாளி, ஸ்ரீ ஜெய துர்காம்பிகை, ஸ்ரீ மகா சரஸ்வதி, ஸ்ரீ புவனேஸ்வரி சிற்பங்கள் தத்ரூபமாக அமைந்துள்ளது. நுழைவு வாயிலின் இருபுறமும் சிம்மவாகினியின் உருவம் சுதை சிற்பமாக அமைந்துள்ளன. கோவிலினுள் நுழைந்தவுடன் ஒரு நீண்ட மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் இடது புறத்தில் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ பெரிய கருப்பர், ஸ்ரீ பொம்மியம்மாள், ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ வெள்ளையம்மாள், ஸ்ரீ அகோர வீரபத்திரர், ஸ்ரீ சின்ன கருப்பர், ஸ்ரீ பேச்சியம்மன் ஆகியோருக்கு தனி தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது சிறப்பாகும். அதனையடுத்து கோவிலை வலம் வரும்போது அரச மரமும் வேப்பமரமும் இணைந்து காணப்படுகிறது. அதனை சுற்றிலும் விநாயகர், சிவலிங்கம், நாகர் ஆகிய தெய்வங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
கருவறையின் வெளியே இடது பக்கத்தில் விநாயகர் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். வலது பக்கத்தில் முருக பெருமான் வள்ளி தெய்வானையோடு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிறார். கோவிலின் வலது பக்கத்தில் ராகு கால துர்க்கையம்மன் நாகராஜாகளாகிய சர்ப்பங்களோடு காட்சியளிக்கிறாள். அதன் எதிரில் ஸ்ரீவீரனார்க்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. கருவறையில் அரியநாச்சி அம்மன் 8 கைகளை உடையவளாக காட்சியளிக்கிறாள். தனது 8 கரங்களில் உடுக்கை மற்றும் சூலாயுதமும், இடது கரத்தில் சாட்டை, மணி, பரம், குங்கும கிண்ணம் வைத்திருக்கிறாள். ஒரு காலை மடித்து வைத்தவாறும் ஒரு காலை தொங்கவிட்டும் அமர்ந்திருக்கிறாள். தொங்கவிட்ட காலில் சூரனை மிதித்துக் கொண்டிருக்கிறாள் அரியநாச்சி அம்மன். பெயருக்கேற்றவாறு உண்மையிலேயே அரிதான அம்மனாக அழகும் கருணையும் கொண்டவளாக காட்சி தருகிறாள். இந்த கோயிலுக்கு தன்னை நாடி வருவோருக்கெல்லாம் அருளையும் பொருளையும் வாரி வழங்குகிறாள் ஸ்ரீ அரியநாச்சி அம்மன். குறிப்பாக செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால வேளையில் அரியநாச்சி அம்மனுக்கு அரளி மாலை சார்த்தி நெய்தீபமேற்றி வழிபட்டால் விரைவில் திருமணத்தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் திருமணத்தடை நீங்க தங்கம் அல்லது வெள்ளியில் பொட்டு வாங்கி அம்மனிடம் வேண்டி பிரார்த்திக்கின்றனர். கோயில் உண்டியலில் காணிக்கையாகச் செலுத்திவிட்டு ஆலமரம் மற்றும் வேம்பு மரம் ஆகியவை சேர்ந்திருக்கும் மரங்களைச் சுற்றி பிராகாரம் வந்து மஞ்சள் சரடை மரத்தில் கட்டி வேண்டிக் கொண்டால் திருமணத்தடை அகலும் என்பது நம்பிக்கை. பிள்ளை வரம் இல்லை என ஏங்கித் தவிப்பவர்கள் அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து தொட்டிலும் வளையலும் கட்டி பிரார்த்தனை செய்து கொண்டால் விரைவில் குழந்தை வரம் நிச்சயம் என்கிறார்கள் பெண்கள். தை மாத செவ்வாய், வெள்ளி என்றில்லாமல் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசிக்கின்றனர். பௌர்ணமிதோறும் லட்சார்ச்சனையும் திருவிளக்கு பூஜையும் இங்கு நடைபெறுவது சிறப்பு. இங்கே உள்ள நாகர் விக்கிரகத்துக்கு பாலபிஷேகம் செய்து அம்மனை வேண்டிக் கொண்டால் தோஷங்கள் விலகும். இத்திருக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறும். இத்திருக்கோயிலில் நடைபெறும் இத்திருவிழாவில் புஷ்பபல்லக்கு விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி 9 நாட்களுக்கும் அம்மனுக்கு 9 விதமான அலங்காரங்களும் மிகச் சிறப்பாக நவராத்திரி கொலுவும் நடைபெறும். இத்திருக்கோயிலில் 2 கால பூஜை நடைபெறுகிறது. இது தவிர கார்த்திகையில் விரதமிருந்து ஐயப்பனை தரிசனம் செய்ய செல்லும் ஐயப்ப பக்தர்கள் பெரும்பாலும் இக்கோவிலில் இருமுடி கட்டி தன் பயணத்தை தொடங்குவது சிறப்பாகும். கருணை கடவுளாக விளங்கும் அரியநாச்சி தாயாரை கண்ணாரத் தரிசித்து மனதார பிரார்த்தனை செய்தால் நம் வாழ்வில் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி நம்மை கண் போல் காப்பார் என்பது ஐதீகம்.
நம் அல்லல்கள் அனைத்தையும் தீர்த்தருள்வாள் என்று சிலாகித்துச் சொல்கின்றனர் பக்தர்கள். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகில் கீழராஜ வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அரியநாச்சி அம்மன் கோயில். புதுக்கோட்டை மக்களின் மனங்களுக்கு மிகவும் நெருக்கமான கோயில் என்கிறார்கள் பக்தர்கள். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து ஆதரவு தரவும் எங்கள் பதிவை பதிவேற்றம் செய்து உடனடியாக பார்க்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.